ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காரசாரமான ரெசிபி தாங்க. மட்டன் வறுவலும் மட்டன் குழம்பும் எப்படி செய்கிறதுங்கிறத உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். சுட சுட சாதத்தோட இந்த வறுவலும் குழம்பும் ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா அம்புட்டு ருசியாக இருக்குங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? மட்டன் குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.5 கிலோ அளவுக்கு மட்டன் வாங்கியிருக்கேன். நல்லா கழுவிட்டு ஒரு ஓட்டக்குண்டால போட்டு வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. குழம்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் தேவைப்படும். 2 துண்டு அளவுக்கு இஞ்சி. சின்ன வெங்காயத்தோட அளவு கேட்டிங்க அப்படின்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு, 1.5 கிலோ அளவு மட்டனுக்கு நீங்கள் அரை கிலோ போட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். பூண்டு குட்டி குட்டியாக இருக்கனால நான் 3 கட்டி பூண்டு உளிச்சு வச்சுருக்கேன். குழம்பு நல்லா ருசியாக வரத்துக்கு நீங்கள் கருவேப்பிலை வந்து நல்லா கொழுந்து கருவேப்பிலை போட்டிங்க அப்படின்னா நல்லா மணமாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இஞ்சி நான் 2 துண்டு காமிச்சனில் அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சியும் பூண்டையும் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறதுனாலும் போட்டுக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி நான்வெஜ் ரெசிபி செய்கிறப்ப ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு போட்டால் தான் நல்லா மணமாக இருக்கும். எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், கொழுந்து கருவேப்பிலையாக போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்த்துடலாங்க. வெங்காயத்தோட கலர்லாம் சேஞ்ச் ஆகட்டும். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா பாருங்கள், வெங்காயத்தோட கலர் நல்லாவே சேஞ்ச் ஆயிருக்கு. சின்ன வெங்காயம் போட்டால் தாங்க குழம்பு நல்லா ருசி கிடைக்கும். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயமே போட்டுக்கோங்க. பிரியாணி போடுவோம்ல ஸ்பைசஸ், அதை நான் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஸ்டார் முக்கு, கல்பாசி, பிரியாணி இலை, இது அஞ்சுமே ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் முழு மிளகு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா ஆட் பண்ணிக்கலாம். கசகசா கண்டிப்பாக போடணும், அப்போ தான் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். இதில் நீங்கள் தேங்காய் போடுற மாதிரி இருந்தால் தேங்காய் பத்தை 2 பீஸ் போட்டுக்கலாம். எங்களுக்கு தேங்காய் போட்டால் பிடிக்காதுங்கிறதுனால நாங்கள் தேங்காய் போட மாட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமுக்கு வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மசாலா அரைக்கிறப்பவே இதில் உப்பு போட்டு அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். கறி வேகிறப்ப கறிக்கு தகுந்த உப்பு மட்டும் போட்டுக்கிட்டால் போதும். அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமுக்கு வச்சுட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
5 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாமே நல்லா வதங்கியிருக்கு. இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் தூளாக போடுறேன். உங்ககிட்ட கொத்தமல்லி இருந்துச்சு அப்படின்னா சீரக மிளகு வறுக்கிறப்பவே நீங்கள் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். பெரிய டேபிள் ஸ்பூனில் 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டாலே போதும். 1.5 கிலோ அளவுக்கு மட்டனுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து
ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். மட்டனுக்கு அதிகமாக நம்ம எண்ணெய் ஊற்ற வேண்டியதில்லை, ஏன்னா மட்டன்லேயே கொழுப்பு இருக்கும், அதுவே போதுமான அளவில் தான் இருக்கும். நீங்கள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயிலே நம்ம போட்டு பண்ணுறப்ப கறியில் ஈஸியாக இறங்கிரும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறது. நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் கறி வாங்குறப்ப கடையில் கேட்டு வாங்குங்க. கழுத்து முன் சப்பையெல்லாம் கேட்டு வாங்கினீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கறி நல்லா ருசியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊர் பக்கம்லாம் வெள்ளாட்டு கறி தான். வெள்ளாட்டு கறி நல்லது தான் உடம்புக்கு. செம்மறி ஆடு தான் கெடுதல்னு சொல்லுவாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், மஞ்சள் எல்லா பக்கமும் கலந்துருச்சு. மட்டன் அளவு பார்த்தீங்க அப்படின்னா 1.5 கிலோ அளவுக்கு மட்டன். நல்லா எலும்புள்ள பீஸாக எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லா ருசியாக இருக்கும். மீடியம் சைஸாக கட் பண்ணி வாங்கி போட்டுக்கோங்க. நல்லா கறியை பெரட்டி விட்டாச்சுங்க. கறி நல்லா உருண்டு தண்ணி பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா? அந்த டைமில் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஒரு 5 மினிட்ஸ் இருந்தாலே போதும், கறி நல்லா உருண்டு வந்துடும். பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றல, கறியில் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்க. பார்த்தீங்களா, கறி நல்லா உருண்டு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாத்தூள் ஆட் பண்ணோம் அப்படின்னா கறியில் நல்லா பிடிச்சிரும். கறி உருண்டு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் காரம் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி சுவரொட்டிலாம் நிறைய எடுத்துக்கோங்க. பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப கம்மியாக இருக்கவங்க இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக பிளட் இதாகிறத நீங்களே விசிபிளாக பார்ப்பீங்க. ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. சுவரொட்டிலாம் கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. அது நம்ம வேக வச்சும் சாப்பிட்லாம், சுட்டும் சாப்பிட்லாம். சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வீக்காக இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி சுவரொட்டிலாம் கொடுப்பாங்க, நல்லா ரத்தம் ஊறுங்கிறதுக்காக. ட்ரை பண்ணி பாருங்கள். காரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க.
பாருங்கள், கறியில் நல்லா வரமிளகாத்தூள் கோட் ஆயிடுச்சு. இந்த டைமில் கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி மசாலா அரைக்கிறப்ப உப்பு போட்டு தான் அரைச்சிருக்கோம். கறிக்கு தகுந்த அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி கறி குழம்பு வச்சு பாருங்கள், அம்புட்டு ருசியாக இருக்கும். கறியில் நல்லா உப்பு காரமெல்லாம் ஏறி சூப்பராக இருக்குங்க. அப்படியே மூடி வச்சிடலாம். அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமுக்கு வச்சுருங்க. இந்த வரமிளகாத்தூள், அந்த கறியில் இருக்க கொஞ்சமாக இருக்க தண்ணி எல்லாமே கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகிடும். ட்ரை ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வரும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இந்த டைமில் நம்ம சாந்து ஆட்டி வச்சுருக்கோம்ல குழம்புக்கு, அதை ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எல்லா பக்கமும் கறியில் மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கறிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி அளந்து ஊற்றினாலே போதும். கறி முழுகிற அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும். ரொம்பவும் அதிகமாக ஊற்ற வேண்டாம், ரொம்பவும் கம்மியாக ஊற்ற வேண்டாம். கறிக்கு தகுந்த அளவுக்கு ஊற்றினா போதும். கறி முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். மிக்சரில் அரைச்சோம்ல, அந்த தண்ணியை நான் ஊற்றிக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதும். குழம்பு நல்லா திக்காகவே கிடைக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் ஆட்டி ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் ஆட்டி ஊற்ற மாட்டேன். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணதுக்கப்புறமா மேலாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். நல்லா மணமாக இருக்கும். நல்லா வெந்து வரப்போ சூப்பராக இருக்கும். எனது வெள்ளாட்டு கறிங்கிறனால நான் 4 சவுண்டு விட்றேங்க. நீங்கள் செம்மறி ஆடெல்லாம் வச்சுருந்தீங்க செய்கிறீங்க அப்படின்னா ஒரு 7-8 சவுண்டு போல் விட்டிங்கன்னா தான் நல்லா கறி சாஃப்டாக வெந்து வரும். 4 விசிலுக்கு அப்புறமா பார்த்தா
4 விசில் வந்து அடுப்பை நிறுத்திட்டாங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த டைமில் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், என்ன நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. மட்டனில் இருக்க கொழுப்பே பாருங்கள். கறி வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. செக் பண்ணிவிட்டு கறியை வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒரு வேளை கறி வேகலை அப்படின்னா நீங்கள் இன்னும் 2 விசில் கூட வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ குழம்புலேருந்து கறி தனியாக பிரித்து எடுத்துக்கலாங்க. செக் பண்ணி பாருங்கள், நல்லா பூ மாதிரி வந்திருக்கும். பாருங்கள், கறி நல்லா சூப்பராக வந்திருக்கு.
குழம்புலேருந்து கறியை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. கடலை எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்புலாம் போட்டு நல்லா பொரிச்சிட்டு 4 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் முழுசாக நீங்கள் மிளகுத்தூள் போட்டு நல்லா வறுத்துட்டு இந்த குழம்பு 4 கரண்டி ஊற்றி நல்லா சுண்ட விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இந்த கறியை போட்டு நல்லா பரட்டி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். குழம்புல போட்ட வறுவல் செமையாக ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும். குழம்புக்கு லைட்டாக ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். குழம்புல லைட்டாக கொத்தமல்லி தூவிடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளிச்சு எடுத்துடலாம். அருமையான மட்டன் வறுவலும் மட்டன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வறுவல் வீடியோ எடுத்திருந்தேன், பட் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, அதனால் சரியாக விழுகலை. வறுத்து எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். டெஃபினட்டாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.